ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி கொத்து சப்பாத்தி. இது கொத்து புரோட்டா மாதிரி தாங்க. ரொம்ப சிம்பிளாகவும் ஈஸியாகவும் செஞ்சிடலாம். அதுக்கு சப்பாத்தியை நல்லா குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. குழந்தைங்களாம் அவ்வளோ ஒரு விரும்பி சாப்பிடுவாங்க. ஸ்கூலுக்கு டிஃபன் பாக்ஸ் கொடுத்து விட்டிங்கன்னா ஒரு பீஸ் கூட மிஞ்சாதுங்க, எல்லாமே காலியாகி தாங்க வரும். வாங்க அதுக்கு நம்ம ஒரு வடை சட்டியில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஒரு துண்டு பட்டை, ஒரு ஏலக்காய், ஒரு கிராம்பு, ஒரு பச்சை மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை நல்லா எ எண்ணெயில் வதக்கி விடுங்க. அதுக்கப்புறமா ஒரு பவுலில் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்ச வெங்காயம் வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, ஒரு பெரிய சைஸ் தக்காளி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. காரத்துக்கு ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், கரம் மசாலா, அதுக்கப்புறமா ஜீரகத்தூள் எல்லாத்தையுமே நல்லா வதக்கி விடுங்க. வதங்கினதுக்கப்புறமா தேவையான அளவு உப்பு அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா வேகிறதுக்கு ஒரு கால் டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிங்க. தண்ணி நல்லா சுண்டுனதுக்கப்புறமா ரெண்டு முட்டை, மூணு சப்பாத்திக்கு ரெண்டு முட்டை போதுமான அளவு தாங்க. முட்டையை டக்குன்னு கலந்து விடாதீங்க, கொஞ்சம் ஒரு டூ செகண்ட்க்கு அப்புறம் கலந்து விடுங்க. அப்போ தான் நல்லா பீஸ் பெருசு பெருசாக வரும். நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சோம் அந்த சப்பாத்தியை அதிலேயே சேர்த்திட்டு நல்லா வதக்கி விடுங்க. சப்பாத்தி நல்லா வதங்கினதுக்கப்புறமா காரத்துக்கு ஒரு அரை ஸ்பூன் வந்து பெப்பர் தூள் சேர்த்திக்கலாங்க. அதையும் சேர்த்திட்டு நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறமா சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you friends.